ராணிப்பேட்டையில் பாரதிய ஜனதா கட்சியின் ஊடகப்பிரிவு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை மற்றும் அறிமுக கூட்டம். ராணிப்பேட்டை நவம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேலூர் பெருங்கோட்டத்திற்கு உட்பட்ட ஊடகப்பிரிவு மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை மற்றும் அறிமுக கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் நெமிலிபி ஆனந்தன் தலைமை தாங்கினார். மாநில செயற்குழு உறுப்பினர் ஜி வி பிரகாஷ் முன்னிலை வகித்தார். ராணிப்பேட்டை மாவட்ட ஊடகப்பிரிவு தலைவர் வேதா சீனிவாஸ் அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஊடகப்பிரிவு மாநில தலைவர் ரங்கநாயகலு, மாநில செயலாளர் ஸ்ரீதர், மாநில துணைத் தலைவர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட ஊடக பிரிவு தலைவர் சி வினோத்குமார், திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் ஊடக பிரிவு தலைவர் எஸ் பூபதி, திருப்பத்தூர் மாவட்டம் தலைவர்கள் தங்கள் நிர்வாகிகள் அறிமுகம் செய்து வைத்து பேசினர். இதில் மாநில தலைவர் ரங்கநாயகலு பேசுகையில், வரும் நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி கும்பகோணம் நடைபெறும் அணிப்பிரிவு மாநாட்டிற்கு அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். ஊடகப்பிரிவு நிர்வாகிகளின் முக்கியத்துவம் குறித்தும் அரசியலில் நான்காம் தூணான ஊடகப்பிரிவு தான் ஒரு மாநிலத்தில் எந்த ஆட்சி அமர்த்த வேண்டும் என்பது தீர்மானிப்பதாகவும், இதில் பயணிக்கும் நீங்கள் இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து கடமை உணர்ச்சியோடு செயல்பட வேண்டும் என்றும் பேசினார். மாவட்ட தலைவர் பெரிய பத்திரிகை சிறிய பத்திரிகை என்று பாகுபாடு இன்றி பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களை அரவணைத்து இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் பாரதிய ஜனதா கட்சி தமிழ் நாட்டில் வலுவாக ஆட்சி அமைக்க இரவுபகல் பாராமல் பணியாற்ற வேண்டும் என்று பேசினார். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் செயலாளர் குணாநிதி, மாவட்ட செயலாளர் யோகேஸ்வரன், மாவட்ட துணைத் தலைவர் பார்த்தசாரதி, மாவட்ட செயலாளர் சோனியா, மாவட்ட பொருளாளர் சரத்குமார் மற்றும் ஊடகப்பிரிவு அணி மாநில மாவட்ட நிர்வாகிகள் என சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியில் ராணிப்பேட்டை மாவட்ட பொதுச் செயலாளர் சிவமணி அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.